السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமத்தை கொண்டு துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ஜும்மா மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை ஒரு சோதனை கூடமாக நமக்கு அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். இந்த துன்யாவுடைய வாழ்க்கை உங்களில் யார் நல்ல அமல்கள் செய்கிறீர்கள், நேரத்தை யார் சரியாக பயன்படுத்துகிறீர்கள் என்று உங்களை சோதிப்பதற்காக வேண்டியே இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை உங்களுக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இதில் ஒவ்வொரு நேரமும் நமக்கு பொன்னான நேரம். இப்பொழுதுதான் வருடம் பிறந்ததை போன்று இருக்கிறது. வருடத்தினுடைய முடிவிலே நாம் இருக்கிறோம். வருடங்கள் மாதங்களாக நமக்கு சென்றுவிட்டது, மாதங்கள் வாரங்களாக சென்றுவிட்டது, வாரங்கள் நாட்களாக, நாட்கள் நிமிடங்களாக, சில நிமிடங்கள் நொடிகளாக நமக்கு முடிந்துவிட்டது. பொதுவாகவே ஒரு வருடம் முடிந்து இன்னொரு ஒரு வருடம் பிறக்கிறது என்று சொன்னால் அதை நாம் சந்தோஷமாக அதை எடுத்துக்கொள்வதா, அல்லது நம்முடைய வாழ்நாளில் ஒரு வருடம் கழிந்து விட்டது என்று நாம் எடுத்துக்கொள்வதா என்று நாம் யோசிக்கும் பொழுது, எப்பொழுது ஒரு வருடம் நிறைவு பெற்று அடுத்த வருடம் நமக்கு துவங்குகிறதோ, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஆயுள் காலத்திலே ஒரு வருடம் நமக்கு முடிந்துவிட்டது. இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த உலகத்திலே நாம் வாழ்வோம் என்பது அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே இந்த வருடம் முடிந்து ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு துவங்க இருக்கிறது.
இந்த புத்தாண்டுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் இஸ்லாமிய பார்வையில் ஆங்கில புத்தாண்டு என்பது சரியா? அதை கொண்டாடுவது, அதை எப்படி நாம் கொண்டாடுவது, அதை எப்படி நாம் எதிர்கொள்வது, அந்த நேரத்தில் என்ன நிகழ்வுகள் நடக்கிறது, அது இஸ்லாத்திற்கு பொருத்தமானதா அல்லது பொருத்தம் இல்லாததா என்பதை பற்றி இந்த ஜும்மாவிலே சிந்திக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இதில் மொத்தம் நான்கு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். அதில் முதலாவது, புத்தாண்டு கொண்டாடலாமா? ஆங்கில புத்தாண்டாக இருக்கட்டும், தமிழ் புத்தாண்டாக இருக்கட்டும், அல்லது இஸ்லாமிய புத்தாண்டாக இருக்கட்டும், எந்த புத்தாண்டையும் கொண்டாடுவதற்கு நமக்கு அனுமதியே கிடையாது. இஸ்லாமிய புத்தாண்டு முதற்கொண்டு நம்ம என்ன, அதை கேக்கு வெட்டி கொண்டாடுறது, அதே போன்று பிறந்த நாள் கொண்டாடுறது, கல்யாண நாள் கொண்டாடுறது, இது போன்ற விசேஷங்கள் இஸ்லாத்திலே இல்லாததை நாம் என்ன செய்யணும், இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறோம். யகூதி நசராக்களுடைய பழக்கங்கள் எல்லாம் சில வீடுகளில் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க. வீடெல்லாம் ஃபுல்லாக அலங்கரித்து நல்லா ஹாப்பி பர்த்டே அப்படின்னு என்ன செய்யறது, நல்லா ஜிகு ஜிகுன்னு தாளம் போட்டு அந்த ஒரு நாள் மட்டும் அந்த வீடு வந்து இஸ்லாமிய வீடாக இருக்காது. என்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்களோ அந்த ஒரு நாள் அந்த வீடு யகூதி நசராக்களுடைய வீட்டை போன்று இருக்கும். இதை நான் சொல்லல, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஹாலிஃபில் யஹூத வன் நசாரா, யகூதிகளுக்கும் நசராக்களுக்கும் நீங்கள் மாற்றம் செய்யுங்க. யகூதி தான் என்ன செய்வான்? கல்யாண நாள் கொண்டாடுவான், பிறந்த நாள் கொண்டாடுவான். அவன் ஏன் கல்யாண நாள் கொண்டாடுறான் தெரியுமா? அவன்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் என்பது ஒரு வருஷம் தான். அதற்கு பிறகு அந்த பொண்டாட்டியை கழட்டி விட்டுருவான். அடுத்த வருஷம் துவங்கும் பொழுது வேற ஒரு பொண்ணை தான் கூட சேர்த்துக்குவான். இப்படி ஒரு கருத்தரைத்தனமான ஒரு செயலை அவன் செய்ய செய்யக்கூடியவனுடைய அந்த ஒரு விசேஷத்தை இன்னைக்கு நாம் கேக்கு வெட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நாம் இஸ்லாமியர்களாக நாம் இருக்கின்றோமா, நமக்கு உள்ளத்திலே ஈமான் இருக்கிறதா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப புத்தாண்டை கொண்டாடுவது என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் ஒரு ஆயத்துல சொல்றான், மை யுத்திஇர் ரசூல மை யுத்திஇல்லாஹ வர் ரசூல, நீங்க அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்க வழிபட்டீங்கன்னு சொன்னா ஃபஉலாயிக மஅல்லதீன அன்அமல்லாஹு அலைஹிம் மினன் நபியீன் வஸ்ஸித்தீகீன் வஷ்ஷுஹதா வஸ்ஸாலிஹீன். இந்த நான்கு நபர்களோட நீங்க என்ன செய்வீங்க, நாளைக்கு சொர்க்கத்துல நீங்க இருப்பீங்க.
வஹசன உலாயிக ரஃபீகா, இந்த நான்கு பேர்கள் தான் நண்பர்கள்லேயே உங்களுக்கு அழகானவங்க. இவங்களை தான் நீங்க நண்பர்களா நீங்க எடுத்துக்கிறணும். நாலு நபர்கள் எல்லாம் சொல்றான். யார் யாரு? நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள். இன்னைக்கு இந்த நபர்கள் எல்லாம் நம்ம விட்டுட்டோம். நபிமார்கள் என்ன சுன்னத்தை நமக்கு சொன்ன செய்ய சொன்னாங்களோ அந்த சுன்னத்தெல்லாம் இன்னைக்கு விட்டுட்டோம். சித்திகீன்கள் எந்த கருத்துக்களை இந்த துன்யாவில விட்டு சென்றார்களோ, எதை தன்னுடைய வாழ்க்கையிலே செய்து காட்டினார்களோ அதை நாம் விட்டு விட்டோம். அதே போன்று சுஹதாக்கள், மார்க்கத்திற்காக தியாகம் செய்தவர்கள், என்னுடைய மார்க்கத்திற்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னு இன்னைக்கு நம்ம யோசிக்கிறது இல்லை. அந்த சுஹதாக்களுடைய தன்மை நம்ம இடத்துல இல்லை. சாலிஹீன், நல் அமல்கள் செய்யக்கூடிய சாலிஹா நல்லடியார்கள், அவர்கள் எப்படி என்ன அமல் செஞ்சாங்க, அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் ரசூல் ஸல்லல்லாஹுடைய பொருத்தத்தை பெறுவதற்கும் அவர்கள் என்ன அமல் செய்தார்கள் என்பதை நாம் யோசிக்கவில்லை. இந்த நான்கு நபர்களை விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் நம்ம என்ன செய்யறோம், செஞ்சுட்டு இருக்கிறோம். எல்லா மாட்டார்களுடைய விஷயங்கள் தான். மாட்டு மதத்தில் இருக்கக்கூடிய எல்லா கலாச்சாரமும் நம்ம நம்ம இஸ்லாமிய குடும்பத்துல, இஸ்லாமிய சமூகத்துல இன்னைக்கு வந்துருச்சு. எந்த ஒரு விசேஷத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த மாட்டார்களுடைய பழக்கம் இல்லாம இல்லை. கல்யாணம்னு சொன்னா என்ன, தோரணம் தோரணம் கட்டுறது, வாழை மரம் கட்டுறது, இதுல யார் ரசூல்லா கற்றுக் கொடுத்தாங்களா? ரசூலுல்லா தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிச்சு வச்சாங்க, இதெல்லாம் செஞ்சாங்களா? இதுல யாருடைய பழக்க வழக்கங்கள்? அதே போல ஆடையினுடைய விஷயத்துல இன்னைக்கு ரொம்ப அது எப்படி சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு ஆடையோட விஷயத்தை ரொம்ப படு மோசமா போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஆடைகளை நீங்கள் அலங்காரமாக ஆக்கி பள்ளிக்கு வாங்க அப்படின்னு குர்ஆன் சொல்லுது. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஆடைகளை குறைத்து கொண்டிருக்கிறோம். ஆடைகளை அதிகப்படுத்துறது இல்லை, ஆடைகளை குறைத்து கொண்டிருக்கிறோம். சட்டை போடாமையே தெருவில் சுத்துறது, சட்டையும் கிடையாது, மேல பனியனும் கிடையாது. இது வந்து வெட்கத்தனத்தினுடைய, வெட்கம் இல்லாததினுடைய அடையாளத்தின் உச்சகட்டம். இது வீட்டில் உள்ள இருக்கும்போது நீங்க எப்படி வேணாலும் நீங்க இருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னு சொன்னா பனியை கூட போடாம என்ன செய்யறாங்க, வெளியே வந்துட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அந்நிய பெண்கள் பார்க்கறாங்களா இல்லையா? அந்நிய பெண்களுடைய பார்வை உங்கள் மீது விழுதா இல்லையா? நீங்க உங்களை அந்நிய பெண்களை பார்க்கறீங்களா இல்லையா? இப்ப இதே மார்க்கம் நமக்கு எப்படி சொல்லி தருகிறது? அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் நீங்க வழிபடுங்க. அல்லாஹ் ரசூல் என்ன உங்களுக்கு சொல்லி இருக்கிறாங்களோ அதை நீங்கள் முழுமையாக வழிபடுங்க. அதே போல கீழாடை கைது உடுத்தணும். அந்த கைது கரண்டை காலுக்கு கீழே போயிடுச்சுன்னு வைங்க, அந்த பகுதி நரகத்திற்குரியது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மா அஸ்ஃபலல் கஅபைனி மினல் இஸாரி வ ஃபின் நார்.
கீழே உடுத்தப்படக்கூடிய கீழ் ஆடை இருக்கிறது, அது கரண்டை காலுக்கு கீழே போய்விட்டது என்று சொன்னால் அது நரகத்திற்கு உரியது. சில பேர் கையில் உடுத்திட்டு வருவாங்க, ரோடு பூரா கூட்டிக்கிட்டே வருவாங்க. இருக்கக்கூடிய எல்லா புழுதியும் எல்லா அழுக்கும் எல்லா நஜீஸும் அதுல கீழே ஒட்டி இருக்கும் கையில. அப்படியே அவர் நின்று தொழுவார். தொழுக கூடுமா? கூடாது. தொழுகையில மிக முக்கியமானது என்ன தெரியுமா? உடல் சுத்தம், உடை சுத்தம். உடல் சுத்தம்னா என்ன? மலஞ்சல கழித்ததற்கு பின்னால் ஒழு செய்யணும், இது உடல் சுத்தம். அதே போன்று உடல்ல ஏதேனும் நஜீசுகள் பட்டிருந்துச்சுன்னா அது சுத்தம் செஞ்சிடணும், இது உடல் சுத்தம். உடை சுத்தம்னா ஆடையில அதே போல வந்து நஜீசுன்னு இல்லை, ஏதேனும் கிழிஞ்சிருக்குது, ஏதேனும் ஓட்டை இருக்குன்னு வைங்க, அந்த ஓட்டையினுடைய அளவை சொல்லும் பொழுது பக்கை ஹதீஸ்களை வல்லுநர்கள் சொல்லுவாங்க, நம்ம இந்த கார்வா இருக்கு பார்த்தீங்களா, சின்ன கார்வா, அதை விட சிறிய அளவுல என்ன செய்யலாம், அந்த ஓட்டை ஆடையில இருக்கலாம். அதை விட பெருசா இருக்குன்னு சொன்னா அந்த ஆடையை உடுத்தி நீங்க தொழுதான் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு சட்டத்தை நமக்கு நுணுக்கமாக சொல்லி தர்றாங்க. அப்ப புத்தாண்டை கொண்டாடலாமா என்ற ஒரு கேள்வியை நாம் வைக்கும் பொழுது குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது, அல்லாஹ் ரசூலுக்கு நீங்க வழிபடுங்க, அல்லாஹ் ரசூலு சொல்லலையா அதை நீங்க செய்யாதீங்க. அப்படி நீங்கள் செய்தால் எந்த கூட்டத்தாரை நீங்கள் பின்பற்றி அந்த காரியத்தை செய்கிறீர்களோ, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, எந்த கூட்டத்தாருக்கு நீங்கள் ஒப்பாக அந்த காரியத்தை செய்கிறீர்களோ அந்த கூட்டத்திற்கு நீங்கள் ஒப்பானவர்கள், அந்த கூட்டத்தில் நீங்க சேர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். பர்த்டே கொண்டாடுறீங்களா, யகூதி நசரா கூட சேர்ந்துட்டீங்க. அதே போல கல்யாண நாளை கொண்டாடுறீங்களா, யகூதி நசராவோட சேர்ந்துட்டீங்க. பிறந்த நாளை கொண்டாடுறீங்களா, யகூதி நசராவோட நீங்க சேர்ந்துட்டீங்கன்னு அர்த்தம். அதுபோல எந்த சமுதாயத்தவர்கள் செய்கின்ற காரியத்தை பார்த்து இது நம்முடைய மார்க்கம், இது இஸ்லாமிய மார்க்கத்தில் சொல்லப்பட்டது என்று எண்ணி யார் செய்கின்றார்களோ அவர் அந்த கூட்டத்தை சார்ந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இது முதல் செய்தி. இரண்டாவது, இந்த புத்தாண்டு என்ற பெயரிலே அதிகமாக விற்பனையாகக்கூடிய ஒரு பொருள் என்னவென்று சொன்னால் மது. இந்த மது இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு மனிதனுடைய அந்த வாழ்க்கையும் நாசமாக்கி. ஒரு சர்வே நமக்கு என்ன சொல்லுதுன்னு சொன்னா, உலகியலாகிய ரீதியில பதினைந்து வயதிலிருந்து அறுபத்தி நான்கு வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மக்கள், அந்த வயசுல இருக்கக்கூடியவங்கள கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி மூணு மில்லியன் மக்கள் போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. அதுல எண்பது சதவிகிதம் ஆண்கள், இருபது சதவீதம் பெண்கள். ஒரு பதினஞ்சு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட பெண்கள் வந்து குடிப்பாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஏன்னா இப்ப என்ன நடக்குது தெரியுமா, பெண்கள் கூட இன்னைக்கு என்ன செய்யறாங்க, மது அருந்துதல், விளையாடுதல், கேலி கூத்து கும்மாளம், அது இந்த நியூ இயர்ல நிறைய நடக்கும்.
அப்ப இந்த மதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுதல் எந்த அளவுக்கு மோசமானது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான். மக்களிடத்துல பகைமையை உண்டாக்கி இறைவனுடைய நெருக்கத்தை விட்டு தடுப்பதற்காக வேண்டி ஷைத்தான் செய்யக்கூடிய சூழ்ச்சியாம். யார் யாரெல்லாம் மது குடிக்கிறாங்களோ அவங்களை ஷைத்தான் என்ன செய்யறான்? அல்லாஹ்வோடு நெருங்க விடாமல் தடுத்து, அல்லாஹ் வந்து தொழுவ விடாம என்ன செய்யறது? அவனை தடுத்து அவனை பகைமையை உண்டாக்கிறது. இன்னைக்கு என்ன செய்யறாங்க? தண்ணியை போட்டு சண்டை போடுறாங்களா இல்லையா? இதெல்லாம் யாருடைய வேலை? ஷைத்தானுடைய வேலை. குர்ஆன் சொல்லுது, சிரிப்பதற்காக அல்ல. குர்ஆன் தெளிவா சொல்லுது. இன்னைக்கு நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருக்குது. யா அய்யுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிர். ஹம்ருன்னு சொன்னா சாராயம், அதாவது போதை தரக்கூடிய எந்த வஸ்துவாக இருந்தாலும் சரி. வல் மைசிர்னு சொன்னா சூதாட்டம். அதுவும் நம்ம சமுதாயத்தில் இன்னைக்கு பெருகி போச்சு. நேரத்தை கழிப்பதற்காக வேண்டி இன்னைக்கு சூதாட்டம் எங்கே போச்சு. நடு ரோட்ல உட்கார்ந்து விளையாடுறாங்க, நல்லா பப்ளிக்கா. எவ்வளவு தைரியம்! நடு ரோட்ல என்ன செய்யறாங்க? உட்கார்ந்து பப்ளிக்கா இன்னைக்கு விளையாடுறாங்க. நம்ம ஆட்களுங்க, மற்றவங்களை பத்தி நம்ம பேசக்கூடாது, அதுக்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. நம்ம இஸ்லாமியர்கள் இன்னைக்கு சூதாட்டம் விளையாடுறாங்க. சம்பாதிக்கிறாரு, கஷ்டப்பட்டு வேறு செஞ்சு சம்பாதிச்சு எல்லா காசையும் அதில் விட்டுடுறது. அப்ப குடும்பத்தை யார் காப்பாத்துறது? இதனால என்ன ஆகுது? பொண்டாட்டிக்கும் புருஷனுக்கும் சண்டை. இவர் உடனே என்ன செய்வாரு? எங்க போகணுமோ அங்க போய் ஊத்திக்கிட்டு வந்துட்டு பொண்டாட்டி அடிப்பார். பொண்டாட்டிக்கு கோவம் வந்து என்ன செய்வாங்க? புருஷன் என்ன செய்வாங்க? விளக்க மத்தாலையே அடிப்பாங்க. இப்படித்தான் என்ன செய்யுது இன்னைக்கு குடும்பங்கள் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? அந்த மது தான். அந்த மதுவை அவனுக்கு ஊட்டி விட்டது யார்? ஷைத்தானுடைய செயல் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான். ஃபஜ்தனிபு, அதை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். லஅல்லகும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். அதே போல என்ன, ஊத்தி விட்டதுக்கு பின்னால சண்டை மூட்டி விடுறான் பார்த்தீங்களா, அதுவும் ஷைத்தானுடைய செயல் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்துல் மாயிதாவில வரக்கூடிய வசனம். இன்னமா இறுதி ஷைத்தானு ஐயூக்கிய பைனகுமுல் அதாவத வல் பக்தா, உங்களுக்கு மத்தியிலே கோபத்தையும் குரோதத்தையும் சண்டையையும் அவன் என்ன செய்யறான்? ஏற்படுவதற்கு அவன் நாடுகிறான். அப்படி நாடி என்னத்தை ஊத்தி விட்டுறான்? சாராயத்தை ஊத்தி விட்டுறான். அதே போல உங்களை என்ன செய்யறான்? சூதாட்டத்தில் உங்களை ஈடு ஈடுபடுத்தி விடுகின்றான். சுத்தக்கும் அன் திக்ரில்லா, அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு உங்களை தடுத்து விடுகின்றான். தொழுகையை விட்டு உங்களை தடுத்து விடுகின்றான். ஃபஹல் அன்தும் முன்தஹூன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டாமா, அதை விட்டு நீங்கள் தடு தவிர்த்து கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இரண்டாவது செய்தி என்ன? மது. இந்த மதுவை அந்த ஒரு நாள்ல மட்டும் பல கோடிகளுக்கு இன்னைக்கு விற்பனை ஆகுது. ஒரு பக்கம் மது விற்பனை, மற்றொரு பக்கம் நம்ம பார்த்தோம்னு சொன்னா போதையை ஒழிப்பதற்காக வேண்டி அதுக்கு ஒரு ஒரு முகாம்.
அதாவது எப்படின்னு சொன்னா, புள்ளைய தொட்டியில போட்டுட்டு கிள்ளி விட்டுட்டு தொட்டி ஆட்டி விடுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரிதான் இது. ஒரு பக்கம் விற்பனை, இன்னொரு பக்கம் அதை தடுப்பதற்கு உண்டான வகை வழிவகைகள். அதையெல்லாம் முதல்ல என்ன செய்யணும், தடுக்கணும். இப்ப கண்ணியமிக்கவர்கள் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்ப மது இருக்குதே, மனிதனுடைய அந்த ஞானத்தை, கல்வி ஞானத்தை மங்க செய்தும். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு சம்பவத்துல வருது, ஹஜ்ரத் ஃபுதைல் இப்னு இயாத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஆலிம். அவரிடத்திலே படித்த மாணவருக்கு உடல்நிலை சரியில்லை. அவரை சந்திப்பதற்காக வேண்டி உஸ்தாத் அவங்க போறாங்க. ரொம்ப முடியாம இருக்கிறாரு, சக்கராத்துடைய நிலைமையில இருக்கிறாரு. சந்திக்க போறாங்க. போய் கிட்ட போய் நின்று என்ன செய்யறாங்க, சூரத்துல் யாசினை ஓதுறாங்க. அந்த மாணவர் சொல்றாரு, இதை ஓதாதீங்க. களிமா சொல்லி கொடுக்குறாங்க, நான் களிமா சொல்ல மாட்டேன். அந்த மாணவர் சொல்றாரு. உஸ்தாத் அவனுக்கு ரொம்ப கவலையா போயிடுச்சு. ரொம்ப கவலையா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த கவலையிலேயே தன்னுடைய வீட்டுக்கு போய் என்ன செஞ்சாங்க, படுத்து தூங்கிட்டாங்க. இப்படி உறங்கி கொண்டிருக்கும் பொழுது கனவிலே தன்னுடைய மாணவரை பார்க்கிறாங்க. அந்த மாணவரை மலக்குமார்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, நரகத்தை நோக்கி அவரை இழுத்து கொண்டு போறாங்க. நரகத்தை நோக்கி இழுத்து கொண்டு போறாங்க. அப்ப கனவுலேயே தன்னுடைய மாணவரிடத்துல பேசுறாங்க, எந்த காரணத்தினால நீ இப்படி ஆயிட்ட, என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது அப்ப அந்த மாணவர் சொன்னாரு, மூன்று காரணத்தினால நான் இப்ப நரகத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறேன். இது கனவுல நடக்குது. அந்த மாணவர் சொன்னாரு, மூன்று காரணத்தினால நான் நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறேன். அதுல முதல் காரணம் என்னன்னு சொன்னா, கோல் சொல்லக்கூடிய குணம் என்கிட்ட இருக்கு. மற்றவங்க என்ன செய்வேன், உங்ககிட்ட இருக்கும்போது நல்லா பேசிக்கிட்டு இருப்பேன், அப்புறம் மற்றவங்கள்ட்ட போய் என்ன செய்வேன், உங்களை பத்தி தவறா சொல்லிடுவேன். இந்த கோல் சொல்லக்கூடிய அந்த கெட்ட குணம் இடத்துல இருக்கு. ரெண்டாவது பொறாமை இருக்கு. சக மாணவர்களின் மீது என்ன செய்வேனா, அதிகமாக பொறாமை கொள்வேன். அந்த மாணவர்களை போல என்னால் இருக்க முடியலையே அப்படின்னு என்ன செய்வேன், பொறாமை கொண்டு அவர்கள் என்ன செய்வாங்க, அவரை பழி வாங்குவார். மூன்றாவதாக சொன்னாரு, நான் கடுமையான உடல்நிலை சரியில்லாமல் எனக்கு இருக்கும் பொழுது நான் மருத்துவரை போய் நான் பார்த்தேன். இந்த மருத்துவர் சொன்னாரு, ஆண்டுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு தடவை நீ மது குடிச்சிக்க, இந்த இந்த உடம்பு வலி என்ன என்ன செஞ்சிடும், உனக்கு எல்லாம் போயிடும். எனக்கு என்ன செய்யறாங்க, நல்லா உணச்சிட்டு உடம்பு வலி நீக்குவதற்காக வேண்டி குடிச்சு வந்து படுத்துருவாரு. அது மாதிரி அந்த டாக்டர் என்ன சொல்லியிருக்கிறாரு, ஆண்டுக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு ஒரு தடவை என்ன செய்ய, மது குடிச்சிக்க.
அதே மாதிரி நான் என்ன செஞ்சேன், குடிச்சேன். அந்த குடிச்சது எனக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் நான் குடிக்க ஆரம்பிச்சுட்டேன். ஆனா மருத்துவர் சொன்னது என்ன, வருஷத்துக்கு ஒரு தடவை குடின்னு சொன்னாரு. ஆனா நான் அதனுடைய சுவை என்னுடைய நாவிலே ஒட்டியதின் காரணமாக நான் தினமும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனவேதான் நரகத்தை நோக்கி நான் போயிட்டு இருக்கிறேன் என்பதாக கனவில் ஃபுதைல் இப்னு இலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மாணவர் சொன்னதாக கிதாபுகளை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப மது அப்படிங்கிறது வருஷத்துக்கு ஒரு தடவையோ அல்லது ஒவ்வொரு நாளோ ஒரு சொட்டு நாவில் விழுந்தாலும் கூட அது ஹராம் தான். இப்ப மதுவினுடைய தீங்கு இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துல போய் நம்ம விட்டுறோம். இப்ப இதனுடைய தீங்குகள் பற்றி கிதாபு நிறைய எழுதுறாங்க. அப்ப இந்த புத்தாண்டை கொண்டாடுவதற்காக வேண்டி அவங்க பயன்படுத்தக்கூடிய முதல் விஷயம் என்ன சொன்னா, இந்த மது என்ன செய்ய அதிகமாக வாங்கி குடிப்பாங்க. அதுக்கு குறிப்பாக இளைஞர்கள். இளைஞர்கள்ட்ட மட்டும் நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், வருங்கால சந்ததிகளை நேர்வழியில் செலுத்தக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. வருங்கால சந்ததிகளை நேர்வழியில் செலுத்தக்கூடிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னு சொன்னா இளைஞர்கள்ட்ட தான் இருக்கு. நீங்க என்ன செய்யணும், பள்ளியை நோக்கி வரணும், இஸ்லாத்தை நோக்கி முழுமையாக உள்ள வரணும். யா அய்யுஹல்லதீன ஆமனு உதுகுலூ ஃபிஸ் ஸில்மி காஃபா, அல்லாஹ் சொல்றான், ஈமான் கொண்டவர்களே இஸ்லாத்தில் நீங்க முழுமையாக வந்துருங்க, எந்தவித குறைபாடும் இருக்கக்கூடாது, முழுமையாக நீங்க என்ன செஞ்சிடணும், இஸ்லாத்துக்குள்ள வந்துடணும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருவசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அப்ப இளைஞர்கள் என்ன செய்யணும், வருங்கால சந்ததிகள் நம்முடைய கையில இருக்கிறாங்க. இப்ப நம்ம சீர்கெட்டு போயிட்டோம், நம்ம வலாலத்துல வழிகேட்டுல போயிட்டோம்னு சொன்னா வருங்கால சமுதாயத்தை பாதுகாப்பதற்கு யாரும் இல்லாமல் போயிடுவாங்க. அப்ப இளைஞர்கள் மீது மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அந்த இளைஞர்களை வழிகாட்டக்கூடிய பொறுப்பு பெரியோர்களுக்கு இருக்கு. அவங்க நல்ல வழியில கொண்டு வரணும். அவர்களுக்கு உண்டான தேவைகள் நமக்கு நம்ம செய்யணும், அவங்களுக்கு பூர்த்தி செஞ்சு கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல இளைஞர்கள் என்று தனியா ஒரு சங்கங்கள் அமைத்து இன்னைக்கு சமுதாய சேவைக்கு நிறைய செஞ்சிட்டு இருக்கிறாங்க. எல்லாமே இளைஞர்கள் தான். இருபத்தஞ்சுல இருந்து முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தனி சங்கங்கள், தனி கூட்டங்கள் அமைத்து சமூக சேவைகளை என்ன செய்யறாங்க, வசூல் பண்ணிலாம் கிடையாது, தன்னுடைய சொந்த காசை போட்டு செய்யறாங்க. தான் வாங்கக்கூடிய சம்பளத்திலிருந்து ஒரு காசை அதை ஒதுக்கி என்ன செய்யறாங்க செய்றாங்க. பிரான்ஸ்ல கூட அப்படி ஒரு இளைஞர் சமுதாயம் இருக்காங்க. Welcome academy அப்படின்னு ஒரு அகாடமி இருக்கு. எல்லாமே இளைஞர்கள் தான். தன்னுடைய சொந்த பணத்துல என்ன செய்யறாங்க, அதுல போட்டு சமுதாய சேவைகள். சேவைகள்னா அங்க பிரான்ஸ்ல உள்ளவங்களுக்கு செய்யல, அவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்களோ அந்த ஊருக்கு எந்த ஊருக்கு மதரசா தேவைன்னா மதரசா கட்டி கொடுக்குறாங்க. பள்ளிவாசல் வேணுமா பள்ளிவாசல் கட்டி கொடுக்குறாங்க. பள்ளிவாசலுக்கு என்ன தேவை இருக்கு அதை செய்யறாங்க. மதரசாக்களுக்கு என்ன தேவை இருக்கு அதை செய்யறாங்க. இப்படிப்பட்ட சமூக சேவைகளை செய்வதற்கு இளைஞர்கள் தான் முன் வர வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப இந்த வரக்கூடிய புத்தாண்டு இருக்கிறதே, அதில் ரெண்டாவதாக முதலாவதாக பார்க்கும் பொழுது மது. ரெண்டாவது என்ன? ஒரு ஆண் அந்நிய பெண்ணோடு, ஒரு பெண் அந்நிய ஆணோடு சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நிலைப்பாடு. இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஒரு அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் நீங்கள் இருக்க வேண்டாம். ஏனென்று சொன்னால் மூன்றாவதாக அங்க ஷைத்தான் இருக்கான், என்ன வேண்டாமானாலும் நடக்கலாம், தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. எனவே அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் தனிமையில் என்ன செய்யாதீங்க, நீங்கள் அமராதீர்கள். அப்ப நியூ இயர் கொண்டாடுறதுங்கிறது வந்து எல்லாம் ஒன்னா சேர்ந்தா இருப்பாங்க. இந்த மப்புன்னு சொல்லுவாங்கல்ல, பப்பா மப்பா, அது வாயிலே நுழைய மாட்டேங்குது. அது என்ன செய்வாங்க, குடிச்சிட்டு எல்லாம் ஆண்கள் பெண்கள் எல்லாம் சேர்ந்து கூத்து கும்மாளம் எல்லாமே நடக்கும் அவங்க. அப்ப அந்நிய ஆணோ அந்நிய பெண் என்ன செய்யக்கூடாது, நீங்கள் ஒன்று சேர்ந்திருக்க கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆண்களுக்கும் ஒரு கட்டளை இடுறான், பெண்களுக்கும் ஒரு கட்டளை இடுறான். இப்படி சேர்ந்து உட்கார்றது, சேர்ந்து பேசுறது அது அப்புறம்தான். அதை தடுப்பதற்குண்டான வழி என்ன தெரியுமா? சூரத்து நூர்ல அல்லாஹ் சொல்றான், ஆண்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம். மூமினான ஆண்களுக்கு நபியே நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய பார்வையை நீங்கள் தாழ்த்திக் கொள்ளுங்கள். மூமினான பெண்களுக்கு அல்லாஹ் சொல்றான், குல்லில் முஃமினாத்தி யகுதுன்ன மின் அப்சாரிஹின்ன. மூமினான பெண்களே நீங்கள் உங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளுங்கள். இது நீண்ட ஆயத்து. அந்த ஆயத்திலே ஒரு பெண் யாருக்கு முன்னால் நின்று பர்தா இல்லாமல் யாருக்கு முன்னால் நின்று பேசலாம் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த குர்ஆன் அந்த ஆயத்தில நீண்ட ஆயத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். அதே போல நீங்கள் அந்நிய ஆண்களோடு நீங்கள் பேசும் பொழுது பலா தஹ்லஅன பில் கவுல், இந்த வார்த்தை அல்லாஹ் யாருக்கு சொல்றான் தெரியுமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களுக்கு அல்லாஹ் சொல்றான். யா நிசா அந்நபி லஸ்துன்ன கஅஹதின் மினன் நிசா, நபியினுடைய மனைவிமார்களே மற்ற பெண்களை போன்று நீங்கள் கிடையாது. இனித்த கைத்துன்ன, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஃபலா தஹ்லஅன பில் கவுல், நீங்க பேசும்பொழுது குழஞ்சி பேசாதீங்க. ஆனா இன்னைக்கு என்ன போன்ல பேசுறாரு, ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் ஆண்கள் பெண்கள் என்ன எல்லாம் கலந்து படிக்கிறாங்க. வெளியில போகும்போது ஒரே வண்டியில தான் போறாங்க. நம்ம பிள்ளைங்க அப்படிதான் போகுது இன்னைக்கு. ஏன் ஆம்பளை பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல்ல தான் சேர்க்கணுமா? பெண்கள் பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய ஸ்கூல்கள் எத்தனையோ இருக்குது, அதுல சேர்க்கலாமா? இப்ப கண்ணியமிக்க நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்ப அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்திலே அவர்கள் கூத்து கும்மாளம் அடிப்பது என்பது இருக்கிறது, இதை இஸ்லாம் வன்மையாக கண்டிக்கிறது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் உம்மஹாத்துல் மூமினி, மூமின்களுக்கு தாய்மார்கள் அவங்க.
மூமின்களுக்கு தாய்மார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்துல சொல்றான், உங்களுடைய தாய்மார்களிடத்துல நீங்க ஏதேனும் ஒரு பொருளை கேட்கணும் வாங்கணும் அப்படின்னு சொன்னா திரைக்கு பின்னால் நின்றுதான் கேட்கணுங்கிறான் அல்லாஹ். வைதா சஅல்துமூஹுன்ன மதாஅன் ஃபஸ்அலூஹுன்ன மின் வராயி ஹிஜாப். உங்க தாய்மார்களிடத்துல ஏதேனும் பொருளை நீங்கள் கேட்பதாக இருந்தால் திரைக்கு பின்னால் இருந்தா நீங்க கேட்கணும் அப்படின்னு யார் சொல்றா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்போ ஒரு பொருளை வாங்கும் பொழுது உம்மஹாத்துல் மூமினின், மூமின்களுக்கெல்லாம் தாய்மார்கள் அவங்க. நம்ம தாய் வந்து தாய் இருக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம திரைக்கு பின்னால வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது, நேரடியாகவே போய் வாங்கலாம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைமார்களுடைய விஷயத்திலே சொல்லும் பொழுது சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நீங்கள் அவர்களிடத்தில் ஏதேனும் பொருளை வாங்குவதாக இருந்தாலும் மின் வராயி ஹிஜாப், திரைக்கு பின்னால் நின்று நீங்கள் வாங்குங்கள், கேளுங்க அப்படின்னு சொல்றான். இப்படி இருக்கும் பொழுது அந்நியான அந்நிய பெண்ணும் ஒன்று சேர்ந்து இப்படி கூத்து கும்மாளங்கள் அடிப்பது இது எந்த விதத்திலே நியாயம் என்பது நமக்கு தெரியவில்லை. இதெல்லாம் இன்னைக்கு நடக்குது. இன்னைக்கு நியூ இயர் என்ற பெயரிலே இவை அனைத்தும் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நம்ம யோசிக்கணும். அப்ப இந்த நியூ இயர் நம்ம எப்படி நம்ம எதிர்கொள்றது? நல் அமல்கள் என்ன செய்யணும்? இந்த வருஷத்துல நான் நல்ல அமல்கள் நான் அதிகமாக செய்வேன் என்பதாக நியத்து வைக்கணும். அப்ப எதிர்கொள்ளக்கூடிய விஷயம் என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபஸ்ஸாலிஹாத்து அல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமான நல் அமல்கள் என்ன செய்யணும்? நம்ம அதிகமாக நாம் செய்யணும். அதில் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது சொல்லுவாங்க, ரெண்டு விதமான விளக்கங்கள் இருக்கு. பாக்கியாத்து சாலிஹாத், நல் அமல்கள், நிரந்தரமான அமல்கள் அப்படின்னு சொன்னா அதில் முதலாவது விளக்கம் அஸ்ஸலா அஸ்ஸலவாத்துல் ஹம்சா, ஐந்து நேர தொழுகைகள். இதுதான் நம்ம வாழ்க்கையில மூத்து வரைக்கும் நாம் செய்யக்கூடிய நிரந்தரமான அமல். இரண்டாவது அமல் என்ன? ஹஜ்ரத் அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட அவங்க அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் இது. அந்த ஹதீஸ்ல நீங்க அதிகமாக அல்லாஹ்வை என்ன செய்யுங்க, நீங்கள் திக்ரு செய்யுங்கள், நிரந்தரமான அமல்களை நீங்க அதிகமாக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றா, அல் பாக்கியாத்து சாலிஹாத், நிரந்தரமான அமல் அது அப்படின்னு. அப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, நிரந்தரமான அமல்னா என்ன? அல் மில்லத். மீண்டும் சஹாபாக்கள் கேட்கறாங்க, மாஹிய மில்லத்துனா என்ன? பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். நாலாம் கலிமா.
இன்னொரு ஒரு ரிவாயத்துல என்ன வருது அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ்விற்காக வேண்டி தஹ்லீல், லா இலாஹ இல்லல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்ற இந்த தஸ்பீஹ்களை நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக நீங்கள் ஓதி வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்களுக்கு என்ன செஞ்சாங்க, சொல்லிக் கொடுத்தாங்க. அப்ப நாம் நம்ம அமல்களை அதிகப்படுத்தணும். ஏதோ நீ நியூ இயர் வந்துருச்சு அதை பெருசா கொண்டாடுறோம், கேக்க வெட்டுறோம், அதை வெட்டுறோம், இது நம்முடைய மார்க்கத்துக்கு முரணானது, மார்க்கத்திலே இல்லாதது, மார்க்கத்திலே செய்ய வேண்டும் என்று சொல்லப்படாதது. எனவே அதை நாம் விட்டுவிட்டு பிறக்கக்கூடிய இந்த புத்தாண்டை நாம் நல் அமல்களோடு நாம் அதை துவங்க வேண்டும். அமல்களை அதிகப்படுத்துவதோடு நாம் துவங்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று அதிகமான நல்ல அமல்களாகிய தொழுகையை நாம் அதிகமாக நாம் தொழ வேண்டும். இது போன்ற திக்ருகளை அதிகமாக நாம் செய்ய வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வரக்கூடிய ஆண்டை செழிப்பான ஆண்டாக, நமக்கு சாதகமான ஆண்டாக, வரக்கூடிய ஆண்டுகளிலே ஆட்சியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சாதகமான ஆட்சியை நமக்கு தந்தல் புரிவானாக. நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் அழித்து அந்த பாவங்களை நன்மையாக நமக்கு மாற்றித் தருவானாக. ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.